ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, மாபெரும் அதிர்ஷ்டம் உன்னுடைய வீட்டை தேடி வரப்போகின்றது. நீ வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை கொடுக்க, உன்னை பலரும் பெருமையாக நினைக்க, உன்னை விட்டு போனவர்களெல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேர, இப்படி பல நல்ல விஷயங்களை அந்த அதிர்ஷ்டமானது அடுக்கடுக்காக உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்க வந்து கொண்டிருக்கின்றது. இது அனைத்தும் மிக விரைவிலேயே நடக்கும். நீ சற்றும் எதிர்பாராத விதமாக பல நல்ல செய்திகளும் பல நல்ல நிகழ்வுகளும் உன் வாயிற்கதவை வந்து தட்டும். எத்தனையோ முறை உன்னை பலர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஏனோ முடியவில்லை. அதற்கு பல காரணம் இருக்கின்றது. இறைவனின் மீது நீ கொண்டிருக்கும் நம்பிக்கையும் உன்னின் மீது நீ கொண்டிருக்கும் நம்பிக்கையும் உன்னை பல முறை காப்பாற்றி இருக்கின்றது. உன்னை இழிவாக பேச சிலர் ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்தை உண்டாக்க நினைத்தார்கள், அதுவும் முடியவில்லை. உன்னுடைய பின்னால் பக்கபலமாக எல்லா இடங்களிலும் நான் உன்னை சுற்றி இருந்திருப்பதை மறந்து அவர்கள் முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். அனைத்தும் வீண்தான். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நல்ல கர்மா என்பது உன்னை காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றது. நான் உன்னுடனேயே இருப்பதை நீ மறந்தாலும் எப்பொழுதும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ செயல்படுகின்ற எல்லா செயல்களிலும் என்னுடைய துணை என்பது உனக்கு இருக்கும். நீ என்னை முழுவதுமாக மறந்துவிடவில்லை. துன்பங்கள் உன்னை சூழும் பொழுது இந்த முருகனை தான் நினைக்கின்றாய். ஆனால் என்னுடைய துணை ஏனோ கிடைக்காதது போல உணர செய்கின்றாய் பார்த்தாயா? அதுதான் வேண்டாம் என்று சொல்கின்றேன். உன்னுள் நானும் என்னுள் நீயும் எல்லா கணமும் பிணைப்போடு இருக்கும் பொழுது எல்லா நொடியும் நான் உன்னோடு இருந்து காப்பாற்றிக் கொண்டுதான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கின்றாய். அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாட நினைக்கின்றார்கள். நான் அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்விற்கு நீ எதை குறிக்கோளாக எண்ணி அடைய துடித்து கொண்டு இருக்கின்றாயோ அதை உன்னிடம் சேர்த்து உன்னை வாழ வைக்க எல்லா நேரமும் உன்னோடு இருக்கின்றேன். இந்த அதிர்ஷ்ட பெட்டியை நீ தொட்ட இந்த நொடி முதல் உன்னுடைய வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். என்னுடைய லீலைகளையும் அற்புதங்களையும் ஆனந்தமாக பார்த்து கொண்டு, ரசித்து கொண்டு, உட்கிரகித்து கொண்டு நீ என்னோடு மனம் விட்டு பேசி மகிழ்ந்து கொண்டும் இருப்பாய். நீ திரும்பிய இடமெல்லாம் உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விருப்பங்களும் ஆசைகளும் தேவைகளும் நிறைவேறும்படியான நிகழ்வுகள் நடக்க தொடங்கிவிடும். என்னுடைய உதவி எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும். நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். என்னுடைய லீலைகள் தென்பட்டு கொண்டே இருந்தாலும் சிறிதும் உனக்கு விளங்காது. சிருஷ்டி தெளிவாக தென்பட்டு கொண்டே இருந்தாலும் எப்படி உண்டாக்கினோம் என்பது உனக்கு நிச்சயம் விளங்காது. அது இந்த முருகனுக்குத்தான் தெரியவும் செய்யும், விளங்கவும் செய்யும். என்னிடம் இருந்து நீ பெறுவதற்கு கடுமையான தவமோ விரதமோ செய்ய வேண்டியது இல்லை. என் முன் அமர்ந்து முழு மனதோடு நம்பிக்கையோடு கேட்டால் போதும், எல்லாமும் தந்து மகிழ்விக்க கூடியவனாக இந்த முருகன் நான் மாறிவிடுவேன். உன் வாழ்வில் நடக்கின்ற அத்தனைக்கும் நீதான் காரணம் என்று முதலில் எண்ணாதே. எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது, அதற்கு நான் தான் காரணம் என்று நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும்? அதுபோல்தான் வாழ்க்கையில் இழப்பு, அவமானம், தோல்விகள், துரோகம், கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை ஒவ்வொருவரும் நல்லபடியாக கடந்து செல்லவும் முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கையில்தான் நீ இப்பொழுது இருந்தும் வருகின்றாய். தினம் தினம் மெழுகுவர்த்தியைப் போல கரைகின்றாய் உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து. ஆனால் நிச்சயம் ஒளி வீசிக்கொண்டுதான் இருக்கின்றது. முழு பிரகாசமாக இனி உன்னுடைய வாழ்க்கை இந்த ஒளியின் வெளிச்சத்தால் ஜொலி ஜொலிக்கப் போகின்றது. வாழ்க்கை என்கின்ற வானத்தில் நட்சத்திரங்களைப் போல நீ அங்கும் இங்கும் எல்லா இடங்களிலும் நிறைந்து ஜொலிக்க தொடங்கி விடுவாய். உன்னுடைய வாழ்க்கை மிக மிக ஜெயமாக மாறப்போகின்றது. என்னுடைய அருளாலும் ஆசையினாலும் உன்னுடைய வறுமைகள் ஒட்டுமொத்தமாக ஒழிந்து எல்லா செல்வ செழிப்பமும் ஒரு சேர கிடைக்கப் பெற்று நீ மிகவும் சந்தோஷமாக வாழத் தொடங்கப் போகின்றாய். வாழ்க்கையில் வரும் சோதனைகள் அனைத்தும் நிரந்தரமா என்ன? நிரந்தரம் என்று நீ ஏன் நம்புகின்றாய்? உன்னை சுத்தப்படுத்துவதற்காக நான் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள். உணர்ந்தால் என்னை சரணடைந்து விடுவாய். என்னுடைய ஆசிகள் எல்லா நேரமும் உனக்கு தொடரும், எல்லா இடங்களிலும் உனக்கு கிடைக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் நானே நிறைந்திருப்பேன். நீ எதற்காக செய்கின்றாய், எதை அடைய வேண்டும் என்று செய்ய துடிக்கின்றாய் என்று உன்னுடைய மனதிற்கு தெளிவாக புரியும்படி நான் விளங்க செய்வேன். உன்னுடைய தவறுகளை சிலர் சுட்டி காட்டும் பொழுது அதை சற்று கவனம் எடுத்து என்ன தவறு செய்தாய் என்று பார்த்து அதை திருத்திக் கொள்ள முயற்சி செய். தவறு உன் பக்கம் இல்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிடு. தவறு என்றால் அதை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியம் உன்னோடு இருக்க வேண்டும். அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் இருக்க வேண்டும். அதுதான் வெற்றிக்கான வழியை வகுக்கும். மனதை சற்று அமைதியாக்கு, கண்களை மூடி தியானம் செய்ய பழகு. உன்னுடைய வாழ்க்கை சற்று நினைத்துப்பார். இங்கு யாருக்கும் யாரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. அதனால் எதை நினைத்தும் பெரிதாக கவலைப்படாதே. உன்னுடைய மனதை எவ்வளவுக்கு எவ்வளவு நீ அமைதியாக வைத்துக் கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் உன்னிடம் நிலைத்து இருக்கும்.
ஏன் என் நேரமும் அது கிடைக்கவில்லை இது கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு எது வேண்டுமோ, எது கிடைக்க வேண்டுமோ, எந்த லட்சியத்தை நீ அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் நினைத்து செயல்பட தொடங்கு. கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை நான் ஓய மாட்டேன். எதற்கும் மனதிற்குள் அதிக அளவு கஷ்டங்களுக்கு இடம் கொடுக்காமல் இரு. மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். எல்லா கஷ்டமும் கொஞ்ச நாள்தான், கொஞ்ச நேரம்தான், இதோ முடிந்து விட்டது. உன் மனதை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாமல் இரு. நல்ல நேரம் ஆரம்பமாக இருக்கின்றது. அதிர்ஷ்ட காலம் உன் வாழ்வில் பிறந்து விட்டது. அதிர்ஷ்டம் உன் வீடு கதவை தட்ட காத்து கொண்டிருக்கின்றது. மனதை அமைதியாக வைத்து சந்தோஷமாக அனைத்தையும் வரவேற்க தயாராக இரு. இனி உனக்கு மேலும் மேலும் நல்ல காலமும் நல்ல நேரமும் தான் கிடைக்கும். வாழ்க்கை என்கின்ற போராட்டத்தில் நீ ஜெயித்து விட்டாய், வென்று காண்பித்திருக்கின்றாய். இனி கவலை ஏதும் இல்லை, கண்ணீர் ஏதும் இல்லை. சந்தோஷமாக நீ வாழ்வாய். தற்சமயம் இருப்பதை கொண்டு சந்தோஷமாக இரு. பல நல்லனவற்றை, பல அதிகப்படியான மகிழ்ச்சியை உனக்காக நான் உன் வீட்டை தேடி அனுப்பி வைத்து விட்டேன். உன்னுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்து. நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய். பொறுப்போடு விஷயங்கள் அனைத்திலும் நடந்து கொள். நீ எதிர்பார்க்காத அளவுக்கு உன்னுடைய அத்தனை விருப்பங்களும் நிறைவேறப் போகின்றது. அதற்கான காலம் வந்து விட்டது. உன்னுடைய ஆற்றல், திறமை அதிக அளவு வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த உலகம் நிச்சயம் உன்னை பாராட்டக்கூடிய அளவிற்கு நீ உயர்ந்து நிற்பாய். நீ இழந்த அத்தனையையும் மீண்டும் பெறக்கூடிய நேரம் இது. இழந்த அத்தனைக்கும் காரணமும் உண்டு. இனி கிடைக்கப் போவதற்கும் காரணம் உண்டு. உன்னுடைய வாழ்வில் நீ உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். உனக்கான ஒட்டுமொத்த அதிர்ஷ்டத்தையும் கொட்டி கொடுத்திருக்கின்றேன். அதை பெற்று மகிழக்கூடிய நேரம் இது. சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும்.